அனைவருக்கும் வணக்கம். கடுமையான கடன் நெருக்கடியில் இருக்கக்கூடிய குடும்பங்களா பார்த்து அவங்களை ஏமாத்தி 5 லட்சம் ரூபாய்க்கு கிட்னி வாங்கி அது 50 லட்சம் ரூபாய்க்கு வெளியே வித்து கோடிக்கணக்கில் கொள்ளை லாபம் பார்த்த ஒரு மிகப்பெரிய தமிழ்நாடு மெடிக்கல் மாஃபியா பற்றி தான் நம்ம இதில் பேச போறோம். அவர்களை பற்றிய பிரத்யேக தகவல்களையும் சொல்ல இருக்கோம். இந்த கும்பலுக்கு பின்னாடி தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய மருத்துவமனைகளும் தொடர்புல இருக்காங்க. சொல்லப்போனா இதெல்லாம் இயக்கக்கூடிய நபர்களே அவர்களா இருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான மருத்துவமனையாக பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை இருந்திருக்கு. அந்த மருத்துவமனைக்கு தமிழ்நாடு அரசே உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு தடை விதிச்சிருக்காங்க. லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட மருத்துவமனைக்கு நான் தான் வந்து அனுமதி வாங்கி கொடுத்தேன், இந்த மருத்துவமனைக்கு எல்லாமே நாங்க தான் அப்படின்னு ஆ. ராசாவே அவரோட வாயால வாக்குமூலமே கொடுத்திருக்காரு.
வச்சு என்ன கூப்பிட்டார் ஃபஸ்ட்டு. கூப்பிட்டோன்னு என்ன சொல்லாங்கலாம் வந்து என்ன இப்போ என்ன பண்ண கேட்டார். ஒன்றும் இல்லை ஐயா, அது மாதிரி எங்கள் ஊரில் ஒரு ரெட்டியார் ஸ்கூல் நடத்துகிறாரு, உங்களுக்கு தெரியும், பொட்டல்காடு பெரம்பலூர். ஏன் கொடுத்துட வேண்டியதானே, அதில் என்ன பிரச்சனைனாரு. அவங்க அவர் தானே காலேஜ் கட்டுறா, அது என்ன பிரச்சனை? இல்லைங்க, பக்கத்தில் கல்லூரி இருக்கிறதுனால அது கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. தலைவர் பாருங்க, ரூலாக கைட் லைனுன்னு கேட்டார். நீங்கள் போய் எடுத்து பார்த்து பார்த்து அது கைட் லைன் இருக்காங்க. கைட் லைன் தானே, அதை மீறி நான் ஒன்றும் தண்டனை இல்லை, எக்ஸப்ஷன் போட்டு கொடுத்துருங்கன்ட்டார்.
கூடவே 2 கிட்னி இருந்தா மட்டும்தான் ஒருத்தர் உயிரோட இருக்க முடியுமா? ஒரு கிட்னியே போதும்னு சொல்றாங்களே, ஒரு கிட்னியை வச்சு உயிர் வாழ முடியாதா? ஒரு கிட்னியை வெளியே வித்துக்கலாமே, என்ன தவறு அப்படின்னு யாராச்சும் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அவர்களும் இந்த வீடியோ முழுசா பாருங்க. முதல்ல இந்த கிட்னி திருட்டு, கிட்னி புரோக்கர்கள் இப்படிங்கிற வார்த்தையெல்லாம் தமிழ்நாட்டில் இப்பதான் வெளியே வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ரொம்ப வருஷங்களா இந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கு. சமீபத்தில் செய்திகள்ல, ஊடகங்கள்ல கிட்னி புரோக்கராக அடையாளம் காட்டப்பட்ட ஆனந்தன், அவர் பேரே வந்து திராவிட ஆனந்தன் சொல்லப்படுது, திமுகவுடைய பின்புலம் கொண்டவர். ஸோ அவர் வந்து இப்ப தலைமறைவா இருக்கிறாரு. புரோக்கரை வந்து பிடிக்க சொல்லி போலீஸ் கிட்ட போகும்போது பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க, அப்பதான் நாங்க நடவடிக்கை எடுக்க முடியும்னு சொல்லி அவர்கள் தரப்புல சொல்றாங்க. ஆனா வெட்ட வெளிச்சமா வெளிப்படையா ஒரு பெண்மணி வந்து நான் வந்து இவர்கிட்ட தாங்க கிட்னி கொடுத்தேன், அவர் தான் எனக்கு வந்து கிட்னியை வித்து கொடுத்தாரு, எங்களுக்கு வந்து காசு கொடுத்தாரு, நாங்கள் கடன் பிரச்சனை இருந்தோம்னு அவர்களே சொல்றாங்க. அப்ப இதையே ஒரு வாக்குமூலமா எடுத்துக்கிட்டு அவர் கைது பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிறதா நம்மளோட கேள்வி.
உங்களுக்கு யார் கூட்டிகிட்டு போனது?
அவர் ஆனந்த்னு ஒருத்தர்.
ஆனந்த்னு ஒருத்தருங்களா? எந்த ஊரில் கூட்டிகிட்டு போனாங்க உங்களை?
எங்களுக்கு அந்த பெரம்பலூர் தான்.
பெரம்பலூர்லைங்களா?
சரி, இப்ப கிட்னி புரோக்கர்னு ஆனந்தன் ஒருத்தர் பேர் அடிப்படுது. இதுதான் வந்து முதல் முறையில் ஒரு வழக்கா பதிவு பண்ணப்படுது சமீபத்தில் பாத்தீங்கன்னா கிடையாது. கிட்டத்தட்ட ஓராண்டிற்கு முன்னாடி அதே பகுதியில் பள்ளிப்பாளையம் காவல் நிலையத்தில் திமுக கவுன்சிலர் பாலசுப்ரமணியம்ங்கிற ஒரு நபரே ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அவரினுடைய புகாரின் அடிப்படையில் விசாரணை செய்ததுல 2 பேரை காவல்துறை வந்து பிடிச்சிருக்காங்க. மகேஸ்வரி, சேகர்னு 2 பேரு. இவர்கள் கிட்ட இருந்து 2 லட்சம் ரூபாய் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இவர்கள் வந்து சட்டவிரோதமா கிட்னியை வந்து பரிமாற்றம் செய்ய முயற்சி செய்தவர்கள். இப்ப நல்லா நீங்க பாருங்க, ஏற்கனவே இதே பகுதியில் ஒரு கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. அப்பவாச்சும் காவல்துறையும் அரசும் இதுல முனைப்பு காட்டி அதுல மிகப்பெரிய அளவுல ஆக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா இன்றைக்கு வந்து ஆனந்தன் அப்படிங்கிற ஒரு புரோக்கர் வந்து உருவாகாம இருந்திருக்கலாம். பல மக்களினுடைய கிட்னி பாதுகாக்கப்பட்டிருக்கலாம். சரி, இந்த கிட்னி திருட்டு அப்படிங்கிற விஷயம் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு ஒரு ஊர்லேயுமே மிகப்பெரிய மருத்துவமனைகள்லாம் இப்போ வந்துருச்சு. மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்லாம் எல்லா இடங்களையும் இருக்கு. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அப்படிங்கிறதே இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மூலைகள்லையும் இருக்கு. கன்னியாகுமரியில் ஆரம்பிச்சு சென்னை வரைக்கும் பல பகுதிகளில் இது மாதிரியான மல்டி ஸ்பெஷாலிட்டி பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு. இவர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நோயாளிகளாக அனுமதிக்கப்படக்கூடிய நபர்கள் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருப்பாங்க, பணம் படைத்தவர்களாக இருப்பாங்க, இல்லை அவர்கள் வந்து உயிரை காப்பாற்றணுன்றதுக்காக எந்த எல்லைக்கும் போகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த மெடிக்கல் மாஃபியா கும்பலினுடைய மூலதனம். இவர்கள் என்ன பண்றாங்கன்னா, உங்களுக்கு ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு மாற்று கிட்னி ரெடி பண்ணி தரோம் அப்படின்னு மருத்துவமனை தலைமையிலிருந்து கேட்கறது இல்லை, மருத்துவமனை தலைமை கூட தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு கும்பல் போயிட்டு அவங்கள அப்ரோச் பண்றது. ஏன்னா சட்டப்படி லீகலா வந்து அவர்கள் ஒரு கிட்னி எடுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே மூளைச்சாவு அடைந்த நபர்கள்ட்ட இருந்து கிட்னி வந்து அவர்கள் டொனேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு டோனர் இருந்து இவர்கள் வாங்கலாம். ஆனா அது வந்து மிகப்பெரிய அளவுல பட்டியலில் இவங்களோட பேர் பின்னாடி இருக்கும். எப்ப இவர்களுக்கான கிட்னி கிடைக்கும்னு சொல்ல முடியாது. சில டைம் கிடைக்காம கூட போகலாம், ரொம்ப தாமதமாகலாம். இதற்கு பயந்துகிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் வந்து எவ்வளோ காசு வேணாலும் தரோம், எங்களுக்கு உடனடியாக அந்த கிட்னியை வந்து அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அப்போ உள்ள வர்ற கும்பல் தான் இவங்க. இவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பொதுமக்கள் ஒருத்தர், ஆனால் அவருக்கு மிகப்பெரிய பண கஷ்டம் இருக்கும், கடன் சுமை இருக்கும். அவங்கள பார்த்து டார்கெட் பண்றது. உங்களுக்கு வந்து ரொம்ப பண கஷ்டம் இருக்கு, நாங்கள் அதுக்கு ஒரு தீர்வாக நாங்கள் ஒன்று சொல்றோம், உங்களோட ஒரு கிட்னி நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு கையில காசும் கொடுத்துருவோம், நீங்க கடன் அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த சமயத்துல வாழ்றதே கஷ்டமா இருக்கு, ஒரு கிட்னி நம்ம கொடுத்துருவோமே அப்படின்னு அந்த மக்கள் வந்து அந்த மனசை மாத்திக்கிறாங்க, கிட்னியை வந்து கொடுத்துட்றாங்க. இப்படி கொடுக்கப்படுற கிட்னி அப்படிங்கிறது ஏதோ ஒரு நாள் ப்ரொசீஜர் கிடையாது. மாச கணக்கில் மருத்துவமனையில தங்க வச்சு தேவையான பரிசோதனைகள் பண்ணி இவர்களோட கிட்னி அவர்களுக்கு மேட்ச் ஆகுதா, அந்த டோனருக்கும் ரிசீவருக்கும் கிட்னி வைக்கலாமா ஒத்து போகுமான்னு பல கட்ட பரிசோதனைக்கு பிறகுதான் அது நடக்குது. அதனால தான் நம்ம சொல்றோம் மருத்துவமனைகளுக்கு இதுல மிகப்பெரிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒருத்தவங்களோட ஆதார் கார்டுல இருந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் ஃபேக்கா ரெடி பண்ணி தான் இன்னாருக்கு இன்னார் கொடுத்தாருங்கிற அந்த டாக்குமெண்ட்டே காட்டுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது மருத்துவமனைக்கு தெரியாம இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மருத்துவர் தவறு பண்ணி இதை பண்ணிட்டாருன்னு கூட அவர்களால் சொல்லவே முடியாது. நிச்சயமாக நிர்வாக ரீதியிலேயே இதுக்கு முழு தொடர்பு இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறம் இவர்கள்கிட்ட ஒரு 4 லட்ச ரூபாய் 5 லட்ச ரூபாய் கொடுத்துட்றாங்க. சில பேர்கிட்ட 2 லட்ச ரூபாய்க்கெல்லாம் வாங்கி கிட்னி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி கொடுத்ததுக்கு பின்னாடி இந்த கிட்னி புரோக்கர்னு ஒருத்தர் இருக்காருங்களா, இப்போ இந்த கேஸ்ல வந்து ஆனந்தன் அப்படிங்கிற நபர். ஸோ இப்போ இந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த மாஃபியா வந்து ஒரு கமிஷனை கொடுத்துருது. அப்போ இவர் வந்து ஊருக்குள்ளேன்னு யாரெல்லாம் பிடிச்சி நம்ம வந்து கிட்னியை வாங்கி கொடுத்துடலாம் அப்படிங்கிற நோக்கத்திலேயே போயிட்டு இருப்பார். இதுல இன்னும் ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, இப்படி பாதிக்கப்பட்ட நபர்கள் இருக்காங்க இல்லையா, கிட்னியவே வந்து கொடுத்துருப்பாங்க. அவர்களை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்ட நபர்களை அவர்கள் பார்க்கறதே இல்லை. நாமெல்லாம் பலன் அடைஞ்சிருக்கோம், நம்மளோட கிட்னியை வித்து காசு சம்பாரிச்சிருக்கோம் அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் இருக்காங்க. இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்காங்க. அவர்கள் என்ன பண்றாங்கன்னா அவர்களோட உறவினர்களையும் இதுல கொண்டு வராங்க. சொந்தக்காரங்க இதே மாதிரி கஷ்டப்பட்டு இருந்தாங்கன்னா உங்க கிட்னியை கொடுங்க, நான் பணம் வாங்கி தரேன்னு சொல்லும் பொழுது அவர்களுக்கும் ஒரு கமிஷன் போகுது.
ஒரு ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி பல கட்டமாக இது வந்து கீழே போய்கிட்டே இருக்கு. இப்படி வந்து உறவினர்கள் தெரிஞ்சவங்கன்னு சொல்லி நிறைய பேரை ரெஃபர் பண்ணும் பொழுது அந்த கமிஷன் வந்து புரோக்கர் கீழே ஏற்கனவே கிட்னியை கொடுத்த ஒரு நபர் அவர் இப்போ புரோக்கரா மாறிட்டாரு. இப்படி ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்காகவே இது வந்து இயங்கி வந்துட்டு இருக்கு. இது தமிழ்நாட்டில் உள்ள பல பகுதிகள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பா திருச்சி பெரம்பலூர் பகுதிகளில் ரொம்பவே அதிகமா இருக்குன்றதான் இப்ப இந்த குற்றச்சாட்டு. இதுல இன்றைக்கு வந்து 2 மருத்துவமனைகளுக்கு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கான லைசன்ஸ் வந்து கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு, உரிமம் ரத்து. அது எந்த மருத்துவமனைன்னு பாத்தீங்கன்னா திருச்சியில் உள்ள சிதார் மருத்துவமனை, அதே மாதிரி பெரம்பலூரில் உள்ள தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை. அப்ப இந்த 2 மருத்துவமனையிலையுமே சந்தேகத்திற்குரிய செயல்பாடுகள் இருக்கு, மக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுல ஒரு மூல காரணம் இருக்கு அப்படிங்கிறதுனால தான் அரசாங்கமே இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதுல இந்த தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை ரொம்பவே வந்து முக்கியத்துவம் பெறுது. காரணம், இது ஒரு ஆளுங்கட்சி எம்எல்ஏவினுடைய மருத்துவமனை, திருச்சி மண்ணச்சநல்லூர் தொகுதியினுடைய MLA கதிரவன் அவர்களினுடைய மருத்துவமனை. அவருடைய தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா சீனிவாசன். அவருக்கு கல்லூரி கட்டுவதற்கு உதவியதே நாங்கள் தான் அப்படின்னு சொன்னது வேற யாரும் இல்லை, திமுக எம்பி ஆ ராசா அவர்கள். அன்றைய காலகட்டத்திலேயே கலைஞர் கருணாநிதி அவர்கள்ட்ட போயிட்டு நான் தான் அனுமதி வாங்கி இந்த கல்லூரிக்கு வந்து கொடுத்தேன், அனுமதி வாங்குறதுல பல சிக்கல்கள் இருந்துச்சு, கைட்லைன் ஒன்று இருக்கு, அதை நாங்கள் மீறி தான் பண்ணோம் அப்படின்னு முறைகேடாக செய்ததே வந்து ஒரு பேட்டியாக பெருமையாக கூறியிருக்கிறார் ஆ ராசா அவர்கள். இப்போ நம்ம அப்படி இந்த பிரச்சனைக்கு வந்தோம் அப்படின்னா, தனலட்சுமி சீனிவாசன் குழுமத்தினர் ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல போறாங்க, இன்னும் பல உயர் ரக கார்களில் வந்து பயணிக்கிறாங்க. இந்த வீடியோக்கெல்லாம் சமூக வலைதளங்களில் இப்ப பகிரப்பட்டு வருது. குறிப்பா வைக்கப்படக்கூடிய ஒரே கேள்வி, கிட்னியை திருடி இது மாதிரி கார்ல நீங்க போகணுமா அப்படிங்கிறதா மக்கள் கேட்கிறாங்க. கூடவே எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்காரு. பார்ட் பார்ட்டா வந்து நீங்க மனித உடலையே விற்கிறீங்க, எவ்வளவு கொடுமையான விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி திமுகவினுடைய அந்த ஆளுங்கட்சி MLA கதிரவனையும் இதுல வந்து சேர்த்து கண்டிச்சிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இது கிட்டத்தட்ட ஊடகங்களால ஒரு பெரிய அளவுல விவாத பொருளா இன்ன வரைக்கும் அவர்கள் மாற்றலை தான் சொல்லணும். பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து வெளியே வந்து பேட்டியே கொடுத்துட்டாங்க, அவர்கள் குற்றச்சாட்டா சொல்லலை, இருந்தாலும் பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டாங்க. எப்படி நாங்கள் வந்து இந்த வலையில விள வைக்கப்பட்டோங்கிறத அவர்கள் சொல்லிட்டாங்க. இதையே ஒரு குற்றச்சாட்டா எடுத்துக்கிட்டு, இதையே ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு இந்நேரம் வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கணும், ஆனந்தன் கைது செய்யப்பட்டிருக்கணும், இதுல உள்ள பெரும்பாலான மருத்துவமனைகள்ல ஒரு ரைடாச்சு விட்டுருக்கணும். ஆனா எதுவுமே நடக்கல அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒரு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இதற்கு ஒரு குரல் கொடுத்தது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இதுல பார்க்கப்படுது. இதை வந்து இதோட விட்டுறக்கூடாது, இன்னுமே வந்து அழுத்தம் கொடுத்து இது ஒரு மக்கள் பிரச்சனையா மாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. சரி, இப்ப நிறைவா சொல்ல வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, கிட்னி வித்தா என்னங்க, 2 கிட்னி வேணுங்கிற அவசியமே இல்லையே, ஒரு கிட்னி இருந்தா போதுமே அப்படின்னு கூட சில பேர் நினைச்சிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி முதல்ல நினைப்பு இருந்துச்சு அதை அப்படியே விட்டுருங்க. ஒரு கிட்னி இருந்தாலே வந்து ஆரோக்கியமா இருக்க முடியும் அப்படிங்கிறதா அறிவியல் உண்மை. ஆனா அது எல்லாருக்கும் கிடையாது, பெரும்பாலான மக்களுக்குன்னு சொல்லாமே தவிர அனைவருக்குமானது கிடையாது. இன்னொன்று, அப்படி வந்து ஒரு கிட்னியை வச்சு ஆரோக்கியமாக வாழக்கூடிய நபருக்கு நாளைக்கு அந்த கிட்னியோட ஒரு பிரச்சனை வச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஒரு கிட்னி வச்சு வாழக்கூடிய நபர்களுக்கு வரக்கூடிய பெரும்பாலான பிரச்சனை அப்படிங்கிறது உயர் ரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாயிரும். அதற்கான காரணம்ங்கிறது கிட்னியோட ஃபங்க்ஷனே வந்து நம்ம உடல்ல உள்ள உப்பு, கழிவு இது எல்லாமே வெளியேற்றுறதுக்கான ஒரு ஃபில்டர் தான் கிட்னி. அப்போ நீங்க அந்த கிட்னியில் ஏதாச்சும் பிரச்சனை வருது, இல்லை ஒரு கிட்னி இருக்கு, அதுக்கு வந்து ஃபங்க்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படிங்கும்போது இயல்பாகவே நம்ம உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா உப்பு தன்மை அதிகமாகும். அது மூலமாக பிளட் ப்ரெஷர் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இது மிகப்பெரிய உடல் ரீதியான பிரச்சனை கொண்டு பின்னாடி கண்டிப்பாக விட்டுரும். இன்றைக்கு அந்த பிரச்சனை இல்லாட்டி கூட நாளைக்கு ஒரு கிட்னி வச்சு இருக்கக்கூடியவங்களுக்கு சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை இன்னொன்று பாருங்க, ஒரு கிட்னி வச்சு ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னா அவருக்கு நாளைக்கு கிட்னி சம்பந்தமான ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இவர் போய் இன்னொரு கிட்னி வாங்கணும்னா இவர் விற்ற விலை இருக்கு இல்லையா, 4 லட்ச ரூபாய் 5 லட்ச ரூபாய், அதுக்கு தரமாட்டாங்க. அதுக்கு வந்து 1 கோடி ரூபாய் 50 லட்ச ரூபாய் கேட்பாங்க. அப்போ எங்க போய் இவர் கொடுப்பாரு? அப்போ இயற்கையாவே நமக்கு வந்து 2 கிட்னி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது வந்து ஒன்று போதும், ஒன்று இருந்தாலே வாழ்ந்துடலாம்னு சொல்றாங்களே, அந்த மாதிரிலாம் சிந்தனைக்கு போகாதீங்க. 2 சிறுநீரகம் இருக்கு அப்படின்னா அதுல ஒன்று ஏதாவது பிரச்சனை வந்தா கூட இன்னொன்று இயற்கையாகவே நம்ம இருக்கக்கூடிய ஒரு பேக்கப்பை பார்க்கணுமே தவிர அதை வந்து வீட்டில் இருக்கிற ஒரு நகை மாதிரி அடகு வச்சிடலாம் இல்லை வித்துடலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு போகக்கூடாதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அது மூலமா உடல் ரீதியாகவும் பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நீங்க கிட்னி விற்கிறீங்கல்ல, அந்த புரோக்கரோ இல்லை அந்த மருத்துவமனையினுடைய மருத்துவரோ அந்த மருத்துவமனையுடைய முதலாளியோ 2 கிட்னி வச்சிருக்காங்களா ஒரு கிட்னி வச்சிருக்காங்களா, அவர்களாம் 2 கிட்னி வச்சிருப்பாங்க. அவர்களுக்கான பேக்கப்பா உங்களை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அந்த வலையில் விழாதீர்கள். இதுல ஒரு அரசாங்கத்துக்கும் மிகப்பெரிய பொறுப்பு இருக்கதா நான் பாக்குறேன். என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட மக்கள், ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வாழக்கூடிய மக்கள் இல்லை ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் தங்களோட உடல் உறுப்பை விற்றாவது கடனை அடைக்க வேண்டும், உயிர் வாழ வேண்டும் நினைக்கிறாங்கன்னா அவர்கள் எந்த அளவிற்கு மோசமான வறுமையின் பிடியில் இருப்பாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. குறிப்பா இந்த கிட்னி விற்பனையில அதிகப்படியாக பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறவங்க விசைத்தறி தொழிலாளர்களா இருக்காங்கன்னு சொல்றாங்க. அவர்களுடைய வாழ்வாதாரமே மிகப்பெரிய அளவில் முடங்கிருச்சு. அவர்கள் வந்து வெளியே கடன் அதிகமாக வாங்குறாங்க தங்களுடைய இயல்பு வாழ்க்கை நடத்துவதற்கே. அதன் மூலமா வந்த கடன் சுமையில தான் இது மாதிரியான தவறான முடிவுகளுக்கு போறதா சொல்லப்படுது. அப்ப இந்த இடத்துல தான் ஒரு அரசு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இது மாதிரியான மக்கள் பாதிக்கப்படாமல் இருக்கணும், இல்லை இது மாதிரியான மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழக்காம இருக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணியிருக்கணுமோ சரியான நேரத்தில் பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தா கூட இது மாதிரியான குற்ற சம்பவங்கள் தவிர்க்கப்படலாம். ஒரு அளவுக்கு அதிகமான வறுமை ஒரு இடத்துல வருது அப்படின்னா அங்க இது மாதிரியான குற்ற சம்பவங்கள் அதிகமாக நடக்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணமா இருக்கு. ஏன்னா இது வெறுமனே பெரம்பலூர்ல மட்டும் நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது, திருச்சி மட்டும் கிடையாது. திருச்சி, சென்னை, நாமக்கல், மதுரைன்னு தமிழ்நாட்டில இருந்து பெங்களூர் வரைக்கும் இந்த நெட்வொர்க் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. மருத்துவமனைகள், புரோக்கர்கள், மக்கள் அப்படின்னு எல்லாருமே இது ஒரு அங்கமா செயல்பட்டு இருக்காங்க. ஒரு புரோக்கரை பிடிச்சு அந்த மருத்துவமனையில ரைடு விட்டு அது மூலமா அந்த நெட்வொர்க்கை பிடிக்க முடியும். அரசாங்கம் இதுல வந்து இன்னும் முனைப்பு காட்டாம ஏன் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. விரைவில் வந்து இதுல அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா மக்கள் தான் இதுல அழுத்தம் கொடுக்கணும். நாம கேள்வி கேட்க கேட்க தான் அரசாங்கம் இதில் அடுத்த கட்டத்துக்கு நகருவாங்க அப்படிங்கிறதான் நமக்கு தெரியிற விஷயமா இருக்கு. நன்றி.